வாங்க சப்பானிய மொழியில் பேசலாம். சப்பானிய மொழியில் உள்ள தினசரி உரையாடல்ல குடும்ப உறுப்பினர் மற்றும் உறவினர்களை தமிழ்ல எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம்.
おじいさん。
அப்படின்னா தாத்தா,
おばあさん。
அப்படின்னா பாட்டி,
お父さん。
அப்படின்னா அப்பா,
お母さん。
அப்படின்னா அம்மா,
お兄さん。
அப்படின்னா அண்ணன்,
お姉さん。
அப்படின்னா அக்கா,
弟。
அப்படின்னா தம்பி,
妹。
அப்படின்னா தங்கை,
おじさん。
அப்படின்னா மாமா,
おばさん。
அப்படின்னா அத்தை. அதாவது தாத்தாவுக்கு ஈங்கிற எழுத்து இருக்கும், ஆனா மாமாவுக்கு அந்த ஈங்கிற எழுத்து இருக்காது. அதே போல பாட்டிக்கு ஆங்கிற எழுத்து இருக்கும், ஆனா அத்தைக்கு ஆங்கிற எழுத்து இருக்காது. இந்த வித்தியாசத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நாம் தாத்தா, பாட்டி மற்றும் மாமா, அத்தைங்கிற வார்த்தைகளை சொல்ல வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.